ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம் வீட்டிலேயே. வாங்க எப்படி செய்யணும் பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப நாளாக இந்த வீடியோ போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி தான் டைம் கிடச்சி சரி போட்டாச்சு. நேற்றே ரெடி பண்ணேன், இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ணி இன்றைக்கி தான் போடுறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எண்ணெய், நம்ம வீட்டிலேயே ஆட்டின எண்ணெய், நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு கடாயை அடுப்பில் வச்சோன்னே சாமி கும்பிட்டேன் நான். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போய் பறிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை. நம்ம வந்து எண்ணெய் வந்து நிறைய டைம் இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். சரி இந்த வாட்டி வீடியோவாக எடுத்து போட்டுடலாம். நிறைய டைம் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. சேட் பண்ணலை, கமெண்ட் பண்ணாமல் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்பாங்க, உன் முடிக்கு என்ன, எங்கேயாச்சும் போனாலோ இல்லைன்னா எங்கேயாச்சும் ஃப்ரெண்டுங்களோ இது மாதிரி கேட்பாங்க, உன் முடிக்கு என்ன தான் போடுற, என்ன யூஸ் பண்ணுற, என்ன என்ன யூஸ் பண்ணுற கேட்குற மோஸ்ட்லி எல்லாருமே கேட்குற என்ன என்ன யூஸ் பண்ணுற மட்டும் தான் கேட்பாங்க. சரி அது வீடியோவே எடுத்து போடலான்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து எப்போவுமே தேங்காய் எண்ணெய், நார்மலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். வேறு எந்த ஆயிலும் நான் யூஸ் பண்ணுறதில்ல, தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். தே த ஏன்னா எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றினோடனே சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துடணும். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா நிறைய கருவேப்பிலை நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், ஒரு க்ரீன் கலரில் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது கருவேப்பிலை எல்லாமே கருகுன அளவுக்கு நல்லா பிளாக் கலர் ஆகி அந்த இதோட சாரெலாம் வந்து எண்ணெயில் இறங்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து முடி அ அடர்த்தியாகவும் நல்லா கருமையாகவும் நீளமாகவும் நல்லா வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி வந்து கத்தாழைலாம் யூஸ் பண்ணலாம். கத்தாழை, மருதாணி, அப்புறம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போடலாம். இங்கே வந்து எனக்கு கிடைக்கல. அதெல்லாம் இருக்கிற பொருளை மூணே பொருளை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா வந்து சிம்லேயே தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்லேயே தான் அதை வைக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது வெந்தயம் சேர்த்தோன்னே வீடே அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இந்த எண்ணெயோட வாசனையே தனி வாசனை. எல்லோரும் வீட்டில் செஞ்சிங்கன்னா பக்கம் பக்கத்துலாம் கேட்பாங்க, உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும் அந்த எண்ணெய். யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம யூஸ் பண்ணி இதை தலையை ஹேரை வாஷ் பண்ணிடணும். தலையை நம்ம குளிச்சிடணும், நம்ம அப்படியே வச்சிடக்கூடாது. ஒரு நாள் இப்போ தேங்காய் மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கழிச்சு தான் நம்ம தே தே தலைக்கு குளிப்போம். இது மாதிரி இது மாதிரி வச்சக்கூடாது. ரெண்டு மணி நேரம் கழித்து மூணு மணி நேரம் கழிச்சு தலையை வாஷ் பண்ணிடணும். அடுத்தது வந்து இது வந்து கரிசலாங்கண்ணி, கையாந்தரம்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தால அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பச்சையாக தான் சேர்க்கணும். நம்மள காஞ்சது இருக்குன்னு சொல்லிட்டு காஞ்சதை சேர்த்துருக்கேன் நான். அதையும் சேர்த்து நல்லாவே கொதிக்க விடலாம். எண்ணெயை சிம்மிலே தான் வைக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சிம்மிலே தான் நம்ம அடுப்பு வச்சுருக்கணும். இது நல்லா முடி வந்து நல்லா இருக்கும், சைனிங்காக இருக்கும், நல்லா பிளாக்காக இருக்கும், நல்லா வளரும். அந்த மண்ணை நம்ம சேர்க்க கருவேப்பிலை மேக்ஸிமம் கருவேப்பிலை நிறைய சேர்த்துனா முடி நல்லா நிறைய வளரும். நான் சாப்பாட்டில் ஏதாச்சும் கருவேப்பிலை இருந்தாலே தூக்கி போட மாட்டேன், எல்லாத்தையும் சாப்பிட்ருவேன். குழம்புல போட்டாலும் சரி, சாப்பாடில் இருந்தாலும் சரி, ஏதாவது பொரியலில் இருந்தால் கூட நான் சாப்பிட்ருவேன். அந்தளவுக்கு கருவேப்பிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொடி பண்ணி சாப்பிட்லாம். இது மாதிரி பச்சையாக சாப்பிட்லன்னா பொடி பண்ணி சாப்பிட்லாம். அது மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். நிறைய இருக்குது கருவேப்பிலையில், நிறைய ரெசிபி இருக்குது, நிறைய செஞ்சு சாப்பிட்லாம்.
இப்போ லைட்டாக வந்து எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நான் எங்கே போனாலும் சரிங்க, நான் வந்து இதை பெருமைக்கெலாம் சொல்லலை, எங்கே போனாலும் கேட்பாங்க. ஒரு துணி கடைக்கு போனாலும் இல்லை இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் கூட கேட்பாங்க, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு தான் கேட்டே இருப்பாங்க. அடுத்தது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து நசுக்கி சேர்த்துருக்கேன், இடித்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஏற்கனவே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து வடிகட்டிடக்கூடாது, நல்லா ஆறணும். அந்த உள்ள அந்த சாரெலாம் வந்து எண்ணெயில் இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நிறையாவும் செய்யலாம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அப்போக்கப்ப யூஸ் பண்ணிக்குவேன். ஸ்டோர் பண்ணிலாம் வைக்க மாட்டேன், அப்போக்கப்ப செஞ்சு யூஸ் பண்ணிக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக செய்வேன் நான். ஊருக்கு போனால் கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய மூலிகை போட்டு செய்யலாம். செம்பருத்தி இலை, மருதாணி, கத்தாழை. கத்தாழை நம்ம வீட்டில் எவ்வளோ ஏகப்பட்டது இருக்குது. கத்தாழை இது மாதிரிலாம் செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து டெய்லியும் வா டெய்லியும் யூஸ் பண்ணலாம் இல்லை, வாரத்தில் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம், மாதத்துல ஒரு மூணு டைம் நாலு டைம் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே உங்கள் ஹேர் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ரிசல்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எப்படி தான் விளக்கெண்ணெய் எப்படி ரொம்ப இதாக இருக்கும்ல, அது மாதிரி தான் இந்த எண்ணெய் இருக்கும். கொஞ்சம் இப்போ வந்து தண்ணியாக இருக்க மாட்டோம். எண்ணெய் வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து தேய்க்கும் போது நார்மலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டுற மட்டும் கையெல்லாம் அந்தளவுக்கு தான் இருக்கும். ஆனால் வாசனை செம்மையாக இருக்கும். நம்ம கடையில் ஹேர் ஆயிலெலாம் வாங்குவோம்னா அதை விட வாசனை அதை விட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதோட வாசனையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப நேரம் வந்து தலையில் வச்சுக்கக்கூடாது, ரொம்ப கூலிங்காக இருக்கும். நம்ம தலையில் கொஞ்சம் சே தேய்ச்சாலே அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும். நம்ம என்னமோ ஏசிக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அது ரொம்ப நேரம் உங்களுக்கு வந்து ஜில்னஸ் ஒத்துக்கலை, ஒத்துக்காது, இது மாதிரி உடம்பு சரியாமல் ஆயிடும்னா நீங்கள் ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்துலேயே தலையை வாஷ் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்காதிங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஜில்லுன்னு கூலிங்காக இருக்கும். அதாவது தண்ணி நம்ம தேய்ச்சிட்டு தண்ணி குளி தலையில் தண்ணி படும்போது அந்தளவுக்கு கூலிங்காக இருக்கும். செம்ம கூலிங்காக இருக்கும் தேய்ச்சோன்னே. என்னமோ ஐஸ் கட்டி நம்ம தலையில் ஊற்றுன மாட்ட கொட்டின மாட்டம் இருக்கும், அந்தளவுக்கு இது கூலிங்காக இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் தலையில் வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒத்துக்காது, உடம்பு சரியாமல் ஆயிரும், அந்த கூலிங்லாம் எனக்கு சேராதுன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் வச்சுருக்காதீங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே வாஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுலேயே நல்லா ஊறிட்டு இருந்துச்சு. அதை வடிகட்டிடலாம். எந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப டார்க் பச்சை, கரும் பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இது கலராக இருக்கும். ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து எண்ணெய் கிடச்சிருக்கு. தலையில் அந்த வேஸ்ட்டு தான், நம்மளே வந்து யூஸ் ஆகாது, தூக்கி போட்டுற வேண்டியதான் நம்ம.
பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு எண்ணெய் கிடச்சி. இது எப்படியும் ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு ஆகும். நான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் தலை வாஷ் பண்ணேன்னா தலை வாஷ் பண்ணுற முன்னாடியே நான் தேய்ச்சிருப்பேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தேய்ச்சி இருந்துட்டு தலை வாஷ் பண்ணுவேன். ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரம் வரும். ஒரு மாதத்துக்கு மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு இது வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். இது வந்து ஒரு பாட்டில்லவோ இல்லைனா பிளாஸ்டிக் டப்பாலோ இது மாதிரி ஊற்றி வச்சுருந்துட்டு ஒரு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். தாராளமாக ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக சைனிங்காகவும் அடர்த்தியாகவும் கருமையாகவும் நல்லா நீளமாகவும் வளரும். நல்லா அடர்த்தியாக வரும். அது நல்லா கருமையாக இல்லை நிறைய இதெல்லாம் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.